வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா, அம்மான் பச்சரிசிங்கிற ஒரு மூலிகையை தான் பார்ப்போம். பாருங்கள், இதுதான் அம்மான் பச்சரிசி. இது பால் வரும். இந்த கீரை ஒரு மூலிகை. பாருங்கள், இது அங்கன அங்கன முளைச்சி கிடக்கும். இது தானாக முளைச்சது தான். அது வாய் புண்ணை அகற்றும், வயிற்று புண்ணை அகற்றும், உடம்பை குளிர்ச்சியாக வைக்கும். இதில் பால் வரும். இந்த பாலை மருவில் வச்சோம்னா மரு உதிர்ந்துடும். தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு வந்தோம்னா இது இப்படி கிள்ளுன உடனே பால் வரும். பாருங்கள், இப்படி பால் வருது. இந்த பாலை மருவில் வச்சோம்னா மரு உளுந்துரும். இதை கீரையாக சமைச்சு சாப்பிடலாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், மல்லி மாதிரி துவையல் வச்சும் சாப்பிடலாம். வாங்க பறிப்போம். இந்த பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு தொட்டிலையும் தானாக முளைச்சி கிடக்கு. அதை அப்படியே நம்ம பறித்து கீரை வைக்கலாம். இந்த பாருங்கள், இப்படி ஒவ்வொரு தொட்டிலையும் முளைச்சிருக்கு. இந்த இவ்வளோ பறிச்சிருக்கேன். இந்த இலைகளை உருகி எண்ணெயில் வதக்கி மல்லி சட்னி வைக்கிற மாதிரி சட்னி வச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது, கல்லை கரைக்கும், சுகருக்கு நல்லது. இப்படியே அனைத்து மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த அம்மான் பச்சரிசியை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வளர்க்க முடிஞ்சவங்க வளங்க. கொஞ்சம் ஒரு தடவை வச்சுட்டா போதும், தானாக வந்துடும். விதை அது விழுந்து விழுந்து வந்துடும். இந்த பாருங்கள், சின்ன சின்ன காய்கள் இருக்கும். அதனால தான் அம்மான் பச்சரிசினே பேர். அரிசி மாதிரி இருக்கிறதுனால இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.